மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு ஆறு, பாடம் தமிழ், இயல் மூன்று, தலைப்பு ஒளி பிறந்தது, விரிவானம், அதாவது நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா துணைப்பாடம் அப்படிங்கிறது. இயல் மூன்று விரிவானம் ஒளி பிறந்தது, அப்துல் கலாமுடன் ஒரு நேர்காணல். இப்போ அப்துல் கலாம் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும், நம்ம மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர். அவருக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னா அதிகமாக யார் குழந்தைகளையும் மாணவர்களையும். அவர் இறந்த போது கூட மாணவர்களோட உரையாடல் நிகழ்த்திய போது தான் அவருடைய இறப்பு நிகழ்ந்தது. இப்போ கலாமுடன் ஒரு நேர்காணலை பற்றி தான் நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். இப்போ நுழையும் முன், குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் மிகுந்த அன்பு காட்டியவர் மறைந்த மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு அப்துல் கலாம். இப்போ அவர் என்னன்னா ரொம்ப மாணவர்கள்ட்ட ரொம்ப அன்பு காட்டியவர். மாணவர்கள் முன்னேற பல வழிகளை எடுத்து சொன்னவர். மாணவர்கள் முன்னேற பல வழிகளை எடுத்து சொன்னவர். எதிர்காலம் பற்றி கனவு கண்டு அதை அடைய வேண்டும் என்பது அவர் கனவாக இருந்தது. எதிர்காலம் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத அவர் என்ன பண்ணாரு, கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ ஒன்று எப்படி ஆகணும் அப்படிங்கிறத நீ கனவு காணு அப்படின்னு சொன்னது யாருன்னா அப்துல் கலாம். இப்போ எதிர்காலம் பற்றிய கனவு கண்டு அதை அடைய வேண்டும் என்பது அவர் கனவாக இருந்தது. மாணவர்களோடு பேசுவதை மிகவும் விரும்பிய அவரை சந்தித்தால் மகிழ்ச்சியா இருக்கும் அல்லவா? வாருங்கள் அவரிடம் கேட்டிடலாம், அறிவியலை கற்றிடலாம். இப்போ யார்கிட்ட போய் பேச போறாங்க அப்படின்னா அப்துல் கலாம்கிட்ட போய் பேச போறாங்க. எதை பத்தி அப்படின்னா அறிவியலை பத்தி. அடுத்து கவனிங்க, இடம் வந்து எங்க அப்படின்னா தொழில்நுட்ப கண்காட்சி. ஒரு இடத்துல எங்க என்ன நடக்குது அப்படின்னா தொழில்நுட்ப கண்காட்சி ஒன்று நடக்குது. அங்கே அரங்கு ஒவ்வொரு அரங்கா பார்த்துக்கிட்டு வர்றாங்க. அப்போ வந்து தொழில்நுட்ப கண்காட்சியில கலாம் அரங்குன்னு ஒன்று ஒரு அரங்கை வச்சிருக்கிறாங்க. பாருங்க, மாணவர்கள் தொழில்நுட்ப கண்காட்சி அரங்குகளை ஒவ்வொன்றாக பார்வையிட்டு கொண்டே வருகின்றனர். அங்கிருக்கும் கலாம் அரங்கு என்னும் பெயர் பலகை அவர்களின் கவனத்தை ஈர்க்கிறது. அப்போ வந்து கலாம் அரங்கு அப்படிங்கிற ஒரு அரங்கை பார்க்குறாங்க. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு கவனத்தை ஈர்க்கிறது. அரங்கினுள் ஆர்வத்துடன் நுழைகின்றனர். அங்கு அப்துல் கலாமின் புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டு இருக்கின்றன. அங்கே யாரோட படங்கள் இருக்கு அப்படின்னாக்க அப்துல் கலாமோட புகைப்படங்கள் அங்கே இருக்கு. அவற்றை பார்வையிட்டு முடித்த நேரத்தில் அங்கே ஒரு பெரிய திரை இருப்பதை காண்கின்றனர். அதை பா சுற்றி பார்த்துட்டு வர்றாங்க. அங்கே ஒரு பெரிய திரை இருக்கு, அதை பார்க்குறாங்க. அப்போது அரங்க பொறுப்பாளர் சொல்றாங்க, மாணவர்களே இங்கே வாருங்கள், மாணவர்களே இங்கே வாருங்கள். மாணவர்கள் அனைவரும் என்ன செய்யறாங்க, அந்த அகன்ற திரையின் முன் கூடுகின்றனர். அப்ப அரங்க பொறுப்பாளர் சொல்றார், அப்துல் கலாம் அவர்களை நீங்கள் காண வேண்டுமா அப்படின்னு கேட்கிறார். உடனே மாணவர்கள் சொல்றாங்க, கலாம் ஐயாவை காண்பதா எப்படி அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்கிறாங்க. இப்ப அரங்க பொறுப்பாளர் சொல்றார், பொறுங்கள், கலாம் அவர்கள் இதோ வருகிறார் அப்படின்னு சொல்றார். அப்ப சொல்லிட்டு இருக்கும்போதே திரையில் யார் தோன்றுகிறார் அப்படின்னா அப்துல் கலாம் தோன்றுகிறார். மாணவர்கள் உடனே என்ன சொல்றாங்க, கலாம் ஐயா எங்கள் வினாக்களுக்கு விடை தருவாரா அப்படின்னு அரங்க பொறுப்பாளர்கிட்ட பார்த்து கேட்கிறாங்க. நிச்சயம் பதில் தருவார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மாணவர்கள் ஒவ்வொருவராக என்ன பண்றாங்க, நாங்க கொஸ்டின் கேட்கிறோம் அப்படின்ட்டு வந்துறாங்க. நான் கேட்கிறேன், நான் தான் முதலில் கேட்கிறேன்னு பார்த்தா எங்க பார்த்தாலும் ஒரே ஆஹ் ஆரவாரமா இருக்கு. ஆஹ் கலாம் ஐயா எது கேட்டாலும் பதில் சொல்வாரா அப்படின்னு மாணவர்கள் கேட்கிறாங்க. இப்ப திரையில் யார் இருக்காங்க அப்படின்னா கலாம் ஐயா இருக்கிறாங்க. உடனே அவர் குழந்தைகளை பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, வணக்கம் குழந்தைகளே அப்படின்னு சொல்றாரு. யார் அப்படின்னா கலாம். வணக்கம் குழந்தைகளே. இப்ப படத்தை பாருங்க, இந்த திரையில யார் இருக்கா அப்படின்னாக்கா ஆஹ் கலாம் ஐயா. அவர் மாணவர்களோட பேசுறாங்க. அடுத்து அரங்க பொறுப்பாளர் சொல்றார், பொறுங்கள், உங்கள் வினாக்களை ஒவ்வொருவராக திரையை நோக்கி சத்தமாக கேளுங்க, ஐயா பதில் தருவார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அருண்மொழி வந்து முதல் கேள்வியை நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறா. என்ன கொஸ்டின் கேட்கிறா அப்படின்னா, அறிவியல் மீது உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட காரணமான முதல் நிகழ்வு எது ஐயா அப்படின்னு கேட்கிறா. நீங்க அறிவியல் மீது உங்களுக்கு இவ்வளவு ஆர்வம் இருந்துச்சு, அது ஏற்பட காரணமான முதல் நிகழ்வு எது ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அப்துல் கலாம் பதிலளிக்கிறார், நான் பத்து வயது சிறுவனாக இருந்தபோது என் அறிவியல் ஆசிரியர் பறவைகள் எப்படி பறக்கின்றன என்பதை விளக்கி கூறினார். எப்படி நான் பத்து வயது சிறுவனாக இருக்கும்போது அறிவியல் ஆசிரியர்னு சொல்றாரு, பறவைகள்லாம் எப்படி பறக்குது அப்படிங்கிறத விளக்கி சொன்னாரு. அன்று முதல் நான் என்ன செஞ்சேன், வானில் பறக்க வேண்டும் என்பது என் வாழ்க்கையின் குறிக்கோள் ஆகிவிட்டது. அதனாலதான் என் அதுவே என்னோட அறிவியல் ஆர்வத்தின் தொடக்கமாகவும் இருந்தது அப்படின்னு அப்துல் கலாம் பதில் அளிக்கிறாரு. இப்ப என்ன கேட்டாங்க, உங்களுக்கு அறிவியல் மீது எப்படி ஆர்வம் ஏற்பட காரணமான நிகழ்வு எதுன்னு கேட்குறாங்க. அவருக்கு பத்து வயது சிறுவனாக இருந்தபோது அவருடைய அறிவியல் ஆசிரியர் என்ன பாடம் நடத்துறாரு, பறவைகள்லாம் எப்படி பறக்குது, பறவைகள் எப்படி பறக்குது, அந்த அதனோட இறகுகளை விரித்து பறக்குது, அப்போ இடையில காற்று போடுறது மூலமாக அதனால் பறக்க முடிகிறது அப்படிங்கிறத விளக்கி சொல்றாரு. அது முதலாக இவருக்கு என்னது, அந்த நான் வானில் பறக்க வேண்டுங்கிற ஆர்வம் தொடங்குது. அதுவே அவருடைய குறிக்கோளும் ஆகிவிட்டது. இதனாலதான் அவருடைய அறிவியல் ஆர்வத்தின் தொடக்கம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து தேன்மொழி கேட்கிறா, அடுத்து நான் கேட்கட்டுமா அப்படின்னு கேட்கிறா. உங்களுக்கு மிகவும் பிடித்த புத்தகம் எது ஐயா அப்படின்னு கேட்கிறா. உடனே அப்துல் கலாம் சொல்றாரு, தமிழில் திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த நூலாகும் அப்படின்னு சொல்றாரு. அது ஏன் பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண் அப்படிங்கிற குறள் என்னுடைய வாழ்க்கைக்கு வலு சேர்த்தது. அதுபோல லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி அப்படிங்கிற நூலையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
திருக்குறளையும் பிடிக்கும். அடுத்து லிலியன் வாட்சன் அப்படிங்கிறவர் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி அப்படிங்கிற நூலும் எனக்கு பிடிக்கும். அதை படித்த போது அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையுமே நான் பெற்றேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச நூல் எது அப்படின்னா திருக்குறள் பிடிச்சது. அதோட எது லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி அப்படிங்கிற நூலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கலாம் ஐயா சொல்றாரு. அடுத்து அப்துல்லா ஒரு கொஸ்டின் கேட்கிறான். நீங்கள் பெரிதும் மகிழ்ந்த நிகழ்வு ஏவுகணை சோதனை தான் அல்லவா? நீங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைந்த நிகழ்வு எது அப்படின்னா நீங்க நடத்திய அந்த ஏவுகணை சோதனை தானே அப்படின்னு கேட்குறான். யார் அப்படின்னா அப்துல்லா கேட்குறான். அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை, நான் வந்து ரொம்ப மிகவும் மகிழ்ந்த நிகழ்வு எதுனா போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள். இப்போ போலியோனால பாதிக்கப்பட்ட குழந்தைகள் என்ன செய்யும் அப்படின்னாக்கா அந்த செயற்கை கால்களை பொருத்திக்கிட்டு நடப்பாங்க. அந்த செயற்கை கால்களோட எடை எவ்வளவுனா மூணு கிலோ. அவங்களே நடக்க முடியாதவங்க அவங்க என்ன பண்றாங்க, அந்த மூணு கிலோ எடையுள்ள அந்த செயற்கை கால்களை பொருத்தி கொண்டு ரொம்ப சிரமப்பட்டு நடக்கிறாங்க. அதை பார்த்தப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இது வருத்தமாக இருந்தது. சிரமப்பட்டு நடப்பதை கண்டு நான் என்ன பண்ணேன், ரொம்ப வருத்தமாக இருந்தது. நான் அப்ப என்ன சிந்தனை பண்ணேன் அப்படின்னா, இப்போ அக்னி ஏவுகணையில வந்து பாதுகாப்பு கருவிகளை என்ன பயன்படுத்தணும் அப்படின்னாக்க அந்த கார்பன் இலைகளை பயன்படுத்தணும். அந்த கார்பன் இலைகளை பயன்படுத்தினது அதை வச்சு முந்நூறு கிராம் எடை எடை இருக்கிற மாதிரி நாங்கள் என்ன பண்ணோம், செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டது அந்த கார்பன் இலைகளை வச்சு. அதை வந்து அந்த மூன்று கிலோ எடையுள்ள அந்த காணொலி அந்த காலணிகளை தவிர்த்துட்டு மூணு முந்நூறு கிராம் எடையுள்ள உள்ள செயற்கை கால்களை அந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து அணிந்து கொண்டு நடந்த நிகழ்ச்சி தான் எனக்கு ரொம்ப பெருமை பெரும் மகிழ்ச்சி அடைந்தது அப்படின்னு யார் சொல்றா அப்படின்னா அப்துல் கலாம் சொல்றாரு. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, மாற்றுத்திறனாளிகள் நடந்து போகும்போது ரொம்ப வெயிட்டான அந்த இரும்பாலான இதை வச்சு நடந்து போனால் என்ன ஆகும், அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதே மூணு கிலோ எடையும் பாருங்க, முந்நூறு கிராம் எடையும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கும். அப்போ அவர் மகிழ்ந்த நிகழ்வு எதுனா அந்த முந்நூறு கிராம் கார்பன் இலையை கொண்டு உருவாக்கப்பட்ட செயற்கை கால்களை அவர்கள் அணிந்து நடந்த போதுதான் ரொம்ப மகிழ்வுற்றதாக யார் சொல்றாருன்னா கலாம் ஐயா சொல்றாரு. அடுத்து இளம்பருதி ஒரு கொஸ்டின் கேட்கிறான். ஐயா, சுதந்திர இந்தியாவின் வெற்றிகளாக எவற்றை கருதுகிறீர்கள் அப்படின்னு கேட்கிறான். யார் அப்படின்னா இளம்பருதி. நான் சுதந்திர இந்தியாவின் வெற்றிகளாக இவர் எதெல்லாம் கருதுனான்னு சொல்றான்னு பாருங்க. உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்துள்ளோம். நம்ம என்னது, உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்துள்ளோம். அடுத்து தகவல் தொழில்நுட்பத்துறையில் மிகுதியான வளர்ச்சி பெற்றுள்ளோம். தகவல் தொழில்நுட்பத்துறையில் மிகுதியான வளர்ச்சி பெற்றுள்ளோம். எவ்வகையான செயற்கைக்கோளையும் ஏவும் திறன் நம்மிடம் உள்ளது. நம்மள்கிட்ட எந்த வகையான செயற்கைக்கோளையும் ஏவுற திறன் நம்மள்கிட்ட இருக்கு. அடுத்து அணு உலைகள் மூலம் மின்சாரம் தயாரிப்பதில் முன்னணியில் இருக்கிறோம். அணு உலைகள் மூலம் மின்சாரம் தயாரிக்கிறதுல நாம முன்னணியில் உள்ளோம். அடுத்து நவீன மருந்துகளும் பாரம்பரிய மருத்துவ முறைகளும் வளர்ச்சி பெற்றுள்ளன.
பாதுகாப்புத்துறையை பொறுத்தவரை அக்னி மற்றும் பிருத்திவி ஏவுகணைகளை செலுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளோம். அடுத்து இவற்றையெல்லாம் இந்தியாவின் வெற்றிகளாக நான் கருதுகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அடுத்த கொஸ்டின் யாரு கேட்கிறா அப்படின்னா நீலன். நம்ம இந்த அளவுக்கு நம்ம இந்தியாவுல நம்ம முன்னேறி இருக்கிறோம், ஆனாலும் மனிதர்கள் பல நோய்களால் பாதிக்கப்படுகின்றனர், அவற்றிற்கான மருந்துகள் இல்லையே, அவற்றை கண்டுபிடிக்க என்ன மாதிரியான ஆய்வுகள் நடைபெறுகின்றன ஐயா அப்படின்னு கேட்கிறான். அப்ப அப்துல் கலாம் சொல்றாரு, கடலுக்கு அடியில் மனிதரால் கண்டறியப்படாத ஏராளமான தாவரங்கள் உயிரினங்கள் இருக்கின்றன. அவற்றிலிருந்து புதிய மூலக்கூறுகளை பெற முயற்சிகள் நடைபெற்றுதான் நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. அவை வெற்றி பெறும் போது எய்ட்ஸ் போன்ற உயிர்கொல்லி நோய்களுக்கு மட்டுமில்லாமல் இனிவரும் புதிய நோய்களுக்கும் தடுப்பு மருந்து கண்டறியப்படலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ எய்ட்ஸுக்கு தான் மருந்து கண்டுபிடிக்க முடியல. அடுத்து நம்மளோட நாட்டில் இப்போ அதிகமாக பரவிக்கிட்டு இருக்குது எது அப்படின்னா கோவிட் நைன்டீன் அப்படிங்கிற அந்த கொரோனா. அதுக்கும் இப்போ என்ன சொல்லணும், நம்ம மருந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்துல் கலாம் என்ன சொல்றாரு, எய்ட்ஸ் போன்ற உயிர்கொல்லி நோய்களுக்கும் இனி வரப்போகும், ஒரு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு போல இருக்கு, இனி வரக்கூடிய புது நோய்களுக்கும் தடுப்பு மருந்து கண்டறியப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து வான்மதி கேட்கிறான், நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நமது இந்தியா எப்படி இருக்கும் என நினைக்கிறீர்கள் ஐயா அப்படின்னு கேட்கிறான். அப்துல் கலாம் சொல்றாரு, மூன்று சிறப்புகளை பெற்றிருக்கும் என நம்புகிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருந்தது போல வலுவான கல்வி முறை இருக்கும். அடுத்து அனைத்து இயற்கை வளங்களும் தீர்ந்து போயிருக்கும், ஆயினும் நாம் தயாரித்து அனுப்பிய செயற்கைக்கோள்கள் என்ன பண்ணும், சூரிய சக்தியை பெற்று நமக்கு கொடுக்கும். அடுத்து செவ்வாய்க்கோள்களில் மனித இனம் குடியேறி இருக்கும். செவ்வாய்க்கோளில் மனிதன் வாழ முடியுமா அப்படின்னு மேரி கேட்கிறான். ஆஹ் சரி, எங்களையெல்லாம் எப்போது நிலவிற்கு அழைத்து செல்வீர்கள் ஐயா அப்படின்னு கலாம் ஐயாட்ட கேட்கிறான். அப்ப கலாம் ஐயா சொல்றாரு, ஐநூத்தி இருபத்தஞ்சு கிலோ எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா என்ன பண்ணியிருக்கு, நிலவுக்கு அனுப்பியுள்ளது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஏவூர்திகளில் மனிதர்களையும் நிலவிற்கு அனுப்புவோம் என அப்படின்னு சொல்றாரு. எனவே நிலவிற்கு செல்ல நீங்கள் தயாராக இருங்கள் அப்படின்னு குழந்தைகள்கிட்ட சொல்றாரு. இப்ப நிலவிற்கு செல்லலாம் என்றால் சூரியனுக்கு கூட செல்ல முடியுமா ஐயா அப்படின்னு கேட்கிறான். சூரியன் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருப்பதால் ஒளியையும் வெப்பத்தையும் என்ன செய்யுது, எப்ப பார்த்தாலும் வெளியிட்டு கொண்டே இருக்கிறது. அவ்வெப்பத்தை தாங்குற அளவுக்கு இன்றைய சூழலில் நம்மள்கிட்ட கவசங்கள் கிடையாது. வருங்காலத்தில் அதிகபட்ச வெப்பத்தை தாங்கும் கருவிகள் கண்டறியப்படலாம். அப்படி கண்டறியப்பட்டால் நாம் எங்க போகலாம், சூரியனை கூட நாம சென்றடையலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இளம்பிறை கேட்கிறா. அடுத்து இளம்பிறை, ஐயா உலகின் முதல் விஞ்ஞானியாக யாரை கூறலாம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கிறா.
உலகின் முதல் விஞ்ஞானியாக யாரை கூறலாம் அப்படின்னு சொல்றார். இப்ப அப்துல் கலாம் சொல்றார், அறிவியலின் அடிப்படை கேள்வி கேட்கின்ற மனப்பான்மை தான் அறிவியல் பிறந்தது, வளர்ந்தது, வாழ்வது எல்லாம். இந்த கேள்வி கேட்கும் திறனால் தான் குழந்தைகளின் கேள்விகளுக்குத்தான் முடிவே இல்லை. கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானி தான். இப்போ என்ன சொல்றாரு, கேள்வி கேட்கிற ஒவ்வொரு குழந்தையுமே விஞ்ஞானி தான். எனவே குழந்தைகளாகிய நீங்கள் தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானி அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்மளோட உலகின் முதல் விஞ்ஞானி யார் அப்படின்னு கேட்கறதுக்கு யாரை சொல்றாரு அப்படின்னா, கேள்வி கேட்கிற ஒவ்வொரு குழந்தையுமே விஞ்ஞானி தான். எனவே குழந்தைகளாகிய நீங்கள் தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து கவி அமுதன், நாங்கள் தான் முதல் விஞ்ஞானிகளா? அப் அப்படி என்றால் வளரும் இந்தியாவிற்கான எங்கள் பங்கு என்னவாக இருக்க வேண்டும் ஐயா அப்படின்னு கேட்கிறான். இப்ப மாணவர்களாகிய நீங்கள் வருங்காலத்தில் எந்த துறையை தேர்ந்தெடுத்து கற்றாலும் அதில் உயர்ந்த குறிக்கோளை மனதில் கொள்ளுங்கள். அக்குறிக்கோளுக்கான அறிவையும் அனுபவத்தையும் சேகரித்துக் கொள்ளுங்கள். கடின உணை உழைப்பால் வெற்றி அடையுங்கள். உங்கள் வெற்றி இந்தியாவின் வெற்றிக்கு உதவும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப வெற்றி அடையும் வழி எது ஐயா? அப்ப நாங்க வெற்றி அடைகிறதுக்கு எது வழி ஐயா அப்படின்னு வெண்பா கேட்கிறா. இரண்டு வழிகள் உள்ளன. அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கவனியுங்கள். அறிவை வளர்க்கிற அனைவரின் பேச்சையும் கவனியுங்கள். அடுத்து வியர்வை, வியர்வை, வியர்வை. நீங்க எப்போதும் என்ன செய்யணும், உழைத்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து இப்ப என்ன பண்றாரு, மாணவர்கள்ட்ட இருந்து விடைபெறாரு. நன்றி குழந்தைகளே என்றபடி திரையில் அப்துல் கலாம் என்ன பண்றாரு, கையசைத்து மெல்ல ம மெல்ல மெல்ல மறைகிறார். மாணவர்கள் வியந்து நிற்கின்றனர். அரங்க பொறுப்பாளர் கேட்கிறார், என்ன மாணவர்களே, அப்துல் கலாம் ஐயாவிடமிருந்து உங்களின் எல்லா வினாக்களுக்கும் விடை கிடைத்ததல்லவா அப்படின்னு கேட்குறாங்க. மகிழ்ச்சி தானே மாணவர்களா? மிக்க மகிழ்ச்சி, நன்றி ஐயா அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மாணவ மாணவியர் என்ன பண்றாங்க, புத்தொளி பெற்றவர்களாக அரங்கத்தை விட்டு போறாங்க. இப்போ மாணவர்களுக்கு ஒளி கொடுத்தது யார் அப்படின்னா கலாம் ஐயா. அவங்க எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவை கொடுத்து அந்த அறிவு மூலமாக புத்தொளி பெற்று அவங்க என்ன பண்றாங்க, அரங்கை விட்டு வெளியில போறாங்க. இப்ப இது வரைக்கும் யா நம்ம யாரை பார்த்தோம் அப்படின்னா அப்துல் கலாம் வந்து மாணவர்களோட உரையாடுறதும் அவர் மாணவர்கள் கேட்ட வினாக்களுக்கெல்லாம் என்னென்ன பதில் அளித்தாரு அப்படிங்கிறதையும் நாம் இது வரைக்கும் பார்த்தோம். இந்த பாடத்திலேருந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்ன என்னோட மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. இதில் உங்களுக்கு வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னாக்கா, சுதந்திர இந்தியா அடைந்த வெற்றிகளாக அப்துல் கலாம் எவற்றை குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு சொல்லணும். இப்போ உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்துள்ளது, தொழில்நுட்பத்துறையில் அந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நீங்கள் எழுதணும். அடுத்து நமக்கு பெருமகிழ்வை அளித்ததாக அப்துல் கலாம் குறிப்பிடும் நிகழ்வு எது அப்படின்னாக்கா, இந்த போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ன பண்ணாங்க, மூன்று கிலோ எடையுள்ள காலணிகளை அணிந்து கொண்டு ரொம்ப சிரமப்பட்டு நடந்தாங்க. அதை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, அந்த கார்பன் இலைகளை கொண்டு முந்நூறு கிராம் அளவில் உருவாக்கின அந்த கால்களை ந உருவாக்கி அந்த செயற்கை காலணிகளை உருவாக்கி நடந்த பொழுது நான் மிகவும் மகிழ்த்த மகிழ்ச்சி அடைந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து நீங்கள் அப்துல் கலாமிடம் கேட்க விரும்பும் வினாக்கள் எதுவாக இருந்தால் ஒரு கடிதமாக எழுதுக. நீங்கள் அப்துல் கலாம்கிட்ட என்ன கேட்கலாம் நினைக்கிறீங்களோ அதை ஒரு கடிதமாக எழுதுங்க. இது ஒரு சிந்தனை வினா. அடுத்து நம்ம வந்து கற்பவை கற்றபின் அப்படிங்கிறதுல கனவு காணுங்கள் என்பது கலாமின் பொன்மொழி. உங்கள் கனவுகள் பற்றி நீங்கள் என்ன செய்யணும், வகுப்புல கலந்து கலந்து உரையாடணும். இப்போ வகுப்பு இல்லாததுனால நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் எல்லாம் என்ன கனவு காண்பீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒரு லெட்டர் பேட் மாதிரி எழுதி வச்சுக்கலாம். அடுத்து நீங்கள் நேர்காணல் செய்யும் விரும்பும் ஒருவராக யாராவது நீ என்ன பண்ணணும் நினச்சிக்கிட்டு நீங்கள் அவங்கள்ட்ட நேர்காணல் மாதிரி என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்குறீங்களோ அதை ஒரு வினாப்பட்டியல் போல் எழுதிக்கோங்க. நம்ம இது வரைக்கும் எதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா துணைப்பாடம், விரிவானம், ஒளி பிறந்தது பற்றி பார்த்தோம். இதில் உங்களுக்கு எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னுலாம் சொல்லியிருக்கேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்கா இலக்கணம் பார்ப்போம் அடுத்த வகுப்பில். நன்றி, வணக்கம்.